வேலூர் மாவட்டத்தில் மிக உயரமான மலையில் அமைந்துள்ள முருகன் கோயில். இத்திருக்கோயிலின் பெயர் சக்திமலை முருகன் கோயில். அமைந்துள்ள இடம் கண்ணமங்கலம் ஆற்காடு சாலை, கம்மான்பேட்டை கிராமம்.
சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. நித்தமும் பாலிலே நீராட்டுவோம், பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் கட்டுவோம். நித்தமும் பாலிலே நீராட்டுவோம், பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் கட்டுவோம். திருநீரின் தத்துவம் தந்தை என்போம், அதில் திகழும் குங்குமத்தை அன்னை என்போம். திருநீரின் தத்துவம் தந்தை என்போம், அதில் திகழும் குங்குமத்தை அன்னை என்போம். சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. பன்னிரு விழிகளில் மயிரிட்டுவோம், பன்னிரு செவிகளில் நகை பூட்டுவோம், பன்னிரு விழிகளில் மயிரிட்டுவோம்.